வெள்ள மனசு, பிள்ளை குணம், எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க, அடம் பிடிப்பீங்க, ஆனா அதிகாரம் பண்ண மாட்டீங்க. அடம் அப்படிங்கிறது அடக்கமாக தான் இருக்கும். யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்? பயம் அறியாதவங்க, ஆனா பாசத்துக்கு அடிமையான கன்னி ராசியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். புதனை அதிபதியாக கொண்டவங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலத்தை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். கன்னி ராசிக்காரங்களே கேளுங்க, கேளுங்கோ. கஷ்டம் வந்தா தலகுனிய மாட்டேங்க, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேங்க, ஆனா பின் வச்ச காலை முன்ன வைக்காம விட மாட்டேங்க. புத்திசாலித்தனம் தான் எங்களுக்கு பிறவி கொடை. சந்தேகம் யோசனை அதுதான் சிறிய தடை. எத்தனை தடைகள் வந்தாலும் விழுந்து போக மாட்டேங்க, விழுந்தா கூட எழுந்து நிற்காம விட மாட்டேங்க. குரு பகவான் உச்சத்தில் அமர நம்ம வாழ்க்கையில ஜெயம் தர போறார். பணம் வரும், சேமிப்பு கூடும், வாழ்க்கையுடைய பாதையில வெற்றி பூ பூக்க போகுது. அரசாங்கத்துல வேலை செஞ்சாலும் சரி, தனியார்ல, விவசாயத்துல, வியாபாரத்துல எங்க கால் வச்சாலும் அது எல்லாமே பொன்னா மாறக்கூடிய நேரம். திருமணம் தாமதம் இருந்தாலும் இனி தடை நீங்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சி கைகூடி வரும். உறவுகளால வஞ்சனை வரக்கூடுங்க, ஆனா தன்னம்பிக்கையால அதை தூரம் விரட்டிடலாம். சேமிப்பை பழக்கமாக்குங்க, வாழ்க்கை பாதையில ஒளியை நிரப்புங்க. ஒளியை நிரப்புறதுக்கு புதனும் குருவும் நட்பாய் நிற்க கன்னிராசி உயரம் எட்டி பறக்க, கண்ணியினுடைய கண்ணில் இருந்த கண்ணீர் காஞ்சி போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. உழைப்பினுடைய பலன் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு. நினைச்சதெல்லாம் தாமதம் ஆனாலும் குருடைய ஆசீர்வாதத்தால நிறைவேறக்கூடிய நாளும் வந்துருச்சு. இதனால மனசு தளராம நீங்க முன்னேற போறீங்க. உங்க வாழ்க்கையில ஜெயம் ஒளிர போகுது. அந்த நாள் கூடிய விரைவில் நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா இது எங்க போனாலும் எல்லா இடமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடைப்பட்ட மாதிரி இருக்கு, இருண்டு போன மாதிரி இருக்கு, எங்க போனாலும் நஷ்டம் வருது, கஷ்டம் வருது, சிரமமா இல்லை என்ன பண்றதுனே தெரியலையே, என்னம்மா குடுகுடு பக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்களை கோத்து சொன்னா இந்த நாள் போதாது போலையே. கன்னியை பொறுத்த வரைக்கும் பயமறியாதவன்றதுக்காண்டி எல்லா விதங்கள்லயுமே இவ்வளோ பிரச்சனையா, ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கலாம், ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா எப்படிரா அப்படிங்கிற மாதிரி கன்னி இவ்வளவோ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா புன்னகைக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. உங்களை பார்த்தா ஒருத்தங்க வந்து அடடா இவனுக்கு என்னடா அப்பாப்பா அப்படி இருக்கா இப்படி இருக்கா, இவளுக்கு என்ன ஏகபோக வாழ்க்கை, சுகமா இருக்கா, வீட்டுல இருக்கா, அடடடடடா, இப்படி மத்தவங்க வாயால வசைப்பாடக்கூடிய அளவுக்கு நம்ம பொழப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில பகுமானமா சுத்திக்கிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள நமக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு ஃபயரா நம்முடைய உள்ளம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. ஸோ இதுக்கெல்லாம் என்னைக்காச்சு ஒரு விடிவு காலம் பிறக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு குரு வரார். ஏண்டா தம்பி ரொம்ப புலம்புறிய, கொஞ்சம் நிதானமா இரு, நான் என்னுடைய உச்ச வீடை நான் கடகராசிக்கு வந்திருக்கிறேன், அதன் காரணம் உனக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சில காலம் ஓகேங்களா 10 மடங்கு பலத்தோட குரு வர்றதுனால அதனுடைய பலன் கன்னிராசிக்குமே பலித்தமாகுது. எந்தெந்த வகையில?
தொட்டது எல்லாமே சிறப்பா இருக்கும். எதெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கோ அது எல்லாமே சிறப்பா மாறும். இப்போ ஒரு விஷயத்த நினைச்சு வந்து அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதே விஷயத்த நினைச்சு நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை முன்னேற்றம் பெறும். இப்போ இப்படி நமக்கு நல்லது செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை தொடங்கினா தானே சிறப்பு பெறும். அந்த வகையில குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தேவானாஞ்ச ரிஷினாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் திரிலோகேசம் தம் நமமி ப்ரகஸ்பதிம். வருஷத்பத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். மா, நீ வந்து பார்த்தனாக்கா மந்திரம் சொல்ற, அது எங்களுக்கு சுத்தமா புரியல, என்ன பண்ணட்டும்? நீங்க கேட்டதே சிறப்புங்க. உங்களால முடிஞ்சதுன்னா ஓம் குரு பகவானே போற்றி போற்றி கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இது போதும், குருடைய அருள் பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்காக நான் சொல்லிட்டேன். இந்த பதிவு சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடியும். உங்க வாழ்க்கையில இனி என்னென்ன நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத இப்ப தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. இப்போ புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா புதன் அப்படின்னாவே புத்திசாலித்தனம், வணிக அறிவு, பேச்சு திறனு, கணக்கு எல்லாமே. அதாவது பல சமயங்கள்ல அந்த புத்திசாலித்தனம் வந்து வாழ்க்கையில உதவாமலேயே போயிருது. எல்லாரும் சொல்றாங்க, அப்பப்பா செம புத்திசாலிப்பா நீ, உன்ன மாதிரிலாம் நான் இருந்தேன்னா என்னைக்கோ நான் அப்படி இருந்திருப்பேன் இப்படி இருந்திருப்பேன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்கறப்ப நமக்கே தோணும், அப்படியா எல்லாரும் இப்படிதான்டா சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில கொஞ்சம் கூட நான் நல்லா இல்லடா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? என்னம்மா எங்களை பார்த்தா கிண்டலா இருக்கா, எங்களுடைய கஷ்டம் உனக்கு வந்து சிரிப்பா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி இல்லைங்க. வருத்தத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நான் வந்து பகிர்ந்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன் வந்து தனியா இருந்தா அவர் தரக்கூடிய அறிவும் சரி, அது சந்தேகம் மாறும், விமர்சனமா மாறும், தயக்கமா மாறும். இதனால கைக்கு வந்த வாய்ப்புகள் கூட நிலைக்காம போகும். இப்ப என்ன பண்ணும்? அந்த புதனுக்கு பெரிய துணையாக குரு வர்றதுனால, குரு யாரு? ஞானம், செல்வம், தர்மம், ஆசீர்வாதம். சோ இவர் யாரு? புதனுக்கு நட்பு கிரகம். இதனால இப்ப என்ன ஆகுது? அறிவுங்கிறது ஞானமாக மாறி உங்க வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுது. சிம்பிளா சொல்ற கேட்டுக்கோங்க. கன்னி ராசிகளுக்கு பணவரவு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல சந்தோஷம், வெளிநாட்டு வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுது. குரு பகவான் உங்க வாழ்நாள் முழுக்க நினைவுல நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அதிசார பயிற்சியாக வருவதுங்கிறது கன்னிக்கு சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இப்ப அது எந்த வகையில சிறப்புங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது குரு உச்சமாக வர்றப்போ கன்னி ராசிகள் நினைச்சதெல்லாம் காலதாமதமா இருந்தாலும் கண்டிப்பா நடக்கும். தொழில் தொடங்குறேன்னு நினைக்கிறீங்களா? அது வளரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அது நிறைவேறும். குடும்பத்தில் தடைப்பட்ட காரியங்கள் இப்ப நடக்கும். நிதி நிலையில உயர்வு வருது. செல்வ சேமிப்பு கூடுது. திரும்ப சொல்றேன், புத்திசாலித்தனமும் ஞானமும் சேர்ந்து பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
இப்ப குரு பகவான் கடகத்துக்கு வர்றதுங்கிறது கன்னி ராசிகளுக்கு எந்த இடங்க? 11ஆம் இடம். 11ஆம் இடம் அப்படின்னா அது வந்து கன்னி ராசிகளுக்கு லாபஸ்தானம். 11ஆம் இடத்துல குரு அமர்வது பெரும் லாபம், ஆசைகள் நிறைவேறது, உறவுகள் வலுப்பெறுவது, புதிய வாய்ப்புகள்னு சொல்லிட்டு பல நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. குருடைய அமைப்புங்கிறது புதன் குருவுடைய சக்கரத்துல இயல்பான நட்பு. ஓகேவா? சோ அறிவால வளர்ச்சி, பண விஷயத்துல நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்புல உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. இந்த கடகராசியில குரு அமர்வதுங்கிறது புதனுக்குமே கீர்த்தி சேர்க்குது. அதாவது பேரும் புகழ் எல்லாத்தையுமே வலுவாக்கக்கூடிய நிலை. சந்திரனுடைய லக்னத்துல இருந்து 6, 7, 8ஆம் இடங்கள்ல சனி, குரு, செவ்வாய் இந்த உக்ரகரங்கள் அமரக்கூடியது உங்களுக்கு யோகம் தான். இது ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் முழுவதுமே பேரு, புகழ், பதவி, செல்வம், உயர்வு எல்லாத்தையும் தரும். ஸோ இந்த அமைப்புங்கிறது கன்னி ராசிகளுக்கு இந்த அதிசார பயிற்சி கொடுத்திருக்கு. ஸோ முழுக்க முழுக்க ஆண்களா இருங்க, பெண்களா இருங்க, என்ன வேலை வேணா சரிங்க, அதுல வேலைக்கே போகாதீங்க, கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு வேலை சிறப்பா இருக்கும், அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும், பதவி உயர்வு கிடைக்கும், சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகும். இப்போ கன்னி ராசின்னு எடுத்துனாக்கா அதுல வந்து நீங்க அரசு அதிகாரியா இருக்கலாம், அரசியல்வாதியா இருக்கலாம், வேலை செய்யலாம், வேலை செய்யாம இருக்கலாம், சொந்தமா தொழில் செய்யலாம், திருமணம் ஆனவங்களா இருக்கலாம், திருமணம் ஆகாதவங்களா இருக்கலாம், ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதுல முதல்ல கூடிய அரசு அதிகாரிகளை பத்தி பார்க்கலாமா? பதவி உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள், மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்துல ஆதரவு அதிகமாகுது. இது தனியார் துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தொழில் இருக்கிறவங்களுக்கும் சரி, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வருமான உயர்வு, உங்களுடைய வேலையில சுகப்பெருமை கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வாய்ப்பு அமையும், திருமணம் நடக்கூடிய அமைப்பு சாத்தியம். திருமணம் ஆனவங்களுக்கு உடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உறவு மேம்படுது, குடும்பத்துல மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, புதிய பயிரிடக்கூடிய வாய்ப்பு, நல்ல விளைச்சல், அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அடுத்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில வெற்றி பெறுவீங்க, வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குது, போட்டித் தேர்வுகளில் சாதனை உண்டு. இப்ப எல்லாருக்கும் யோசனை வரும், நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சத்தியமா சாத்தியங்க, முயற்சி பண்ணுங்க. குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு, புகழ், கீர்த்தி, செல்வம் எல்லாத்தையும் கொடுக்க வரேன்னு சொல்லிட்டேன். இதுல அரசாங்க அதிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல நிதிநிலை, கடன் தள்ளுபடி, புதிய வருமான மூலங்கள், சேமிப்பு அதிகமாகும். இதை தொடர்ந்து ஆரோக்கியம், ஏதாவது நோய் குறைபாடு இருந்தா கூட இப்ப சரியாகும், மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகும். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை, சச்சரவு, மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுது. உறவுக்காரங்கிட்ட மீண்டும் ஒற்றுமையா சந்தோஷமா நிறைய சுபகாரியங்களை எடுத்து நடத்த போறீங்க. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல திருமணம், பெயர், புகழ்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா குடும்ப வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மொத்தத்துல கன்னிக்கு குரு கடகத்துல அமர்வது லாபஸ்தானம். இதனால ஆசை நிறைவேறும், பதவி, புகழ், மரியாதை, பணம், செல்வம், நிலம், திருமணம், குடும்பத்துல சந்தோஷம், ஆரோக்கியத்துல மேம்பாடு எல்லாமே கிடைக்கும். பெரிய முன்னேற்றம் உண்டு, நல்ல யோகமான நிலை உண்டு.
வேலையிலேயே அரசு மற்றும் தனியார் துறை எதுவாக இருந்தாலும் சரி, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு புகழ், ஆதரவு அதிகமாகும். தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுவீங்க. நிதிநிலைங்கிறது திரும்பவும் சொல்றேன், 11ஆம் இடம், பண வரவுங்கிறது அதிகமாகும், சேமிப்பு உயரும், முன்ன இருந்த கடன் நெருக்கடிகள் எல்லாமே குறையும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்ப குரு வந்து கன்னி ராசிகளுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல எப்படி எப்படி மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்துட்டேன். ஆனா கன்னி ராசிகள் ஏன் இவ்வளவு புத்திசாலியா இருந்தும் ஜெயிக்கல? அது உங்களுக்கு யோசனை இருக்கும் இல்லையா? அந்த கேள்வி இருந்துட்டே இருக்கு இல்லையா? யார்கிட்ட கேட்கறது கூட தெரியாம இருந்துச்சு இல்லையா? நீ கேட்டுட்டு இருந்த அந்த கேள்விக்கான பதில் சொல்றேன், கேட்டுக்கோங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னி ஏன் கஷ்டப்படுதுன்னா, புத்திசாலித்தனம் இருந்து ஏன் முன்னேறலன்னா, அதிகமா யோசிக்கிறது. எப்பா சாமி, கொஞ்சமாவது அந்த யோசனையை நிறுத்துங்க. சதா நேரமும் தூங்குற நேரம் கூட எதனா ஒரு யோசனை, திடீர்னு எழுந்துச்சு உட்காந்துட்டு யோசிக்கிறது. நிறுத்து சாமி, போதும். அதிகமா யோசிச்சதுனால ஒன்னும் இல்லை, நம்ம இழந்ததுதான் மிச்சம். அதிகமா யோசிக்கிறது, ஆனா கொஞ்சமா செய்யறது. இரு செஞ்சுக்கலாம். திட்டமிடல், திட்டமிடல், திட்டமிட்டு செயல்படணும். அதுக்கோசரம் திட்டமிட்டுட்டே இருந்தோம்னாக்கா ஒண்ணும் நேரம் காலம் நமக்காக உக்காந்துட்டு இருக்காது. இதை சொல்லுவாங்க இல்லையா, ஐயர் வர வரைக்கும் அமாவாசை உட்காந்துருக்காதுன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதே போல உறவுகள் கிட்ட கடுமையான விமர்சனம், இதனால மனக்கசப்பு. உறவுகளால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்களையும் பேச விடாதீங்க, நீங்களும் பேசாதீங்க. உங்களுடைய மனசு எனக்கு புரியுது. ஏன்னா உறவுகளால நிறைய பாதிக்கப்பட்டவங்க நீங்க. அந்த பாதிப்பை இப்ப வெளிக்காட்ட வேண்டாம். அவன் பிடிக்கலையா ஒதுங்கி வந்துட்டே இருங்க. அவனுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பும் கொடுக்காதீங்க. நீங்களும் போயிட்டு நீ அப்படி பண்ண அப்படி பண்ண சொல்ல வேண்டாம். அதே போல பண விஷயத்துல சிக்கனம் ரொம்ப முக்கியம். நல்ல திட்டமிடல் இருக்கணும். நல்ல பணம் சம்பாதிக்கிறீங்க, அதி புத்திசாலிங்க, அப்படியே பணம் இல்லாமலாம் இருக்கவே முடியாது. தண்ணி மாதிரி பணம் வரும். அது அதே வந்த மாதிரி தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுறது. சேமிப்பு இல்லாம போனாலே முடிஞ்சு போச்சு. இப்ப சமீபத்துல சத்தியம் பண்ணி சொல்றேன், பயங்கர பண கஷ்டத்துல கன்னிராசி அவதிப்படுவீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? நம்ம சொல்ல ஒரு விஷயங்கள் உண்மை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எல்லாரும் சொல்றாங்க புத்திசாலி நிறைய பணம் சம்பாதிக்கலாம்பா. சம்பாதிக்கிறாங்க, இவன் இல்லைலாம் சொல்ல, கையால் ஆகாதவங்களாம் இல்லை, நல்லா திறமையும் இருக்கு. ஆனாலும் 10 பைசா பிரயோஜனம் இல்லை. சேமிப்பு கேளுங்க, சிங்கிள் டிஜிட்ல கூட இருந்துட்டு போகும். 10 ரூபாய் 20 ரூபா கூட வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான நிலையில இப்ப வந்து பொழப்பு போயிட்டு இருக்கு. இதோட இந்த ராகு சனி செவ்வாய் அப்பப்ப அவங்க நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி குறையும். ஏன்னா உங்களுக்கு நீங்க வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களை மாத்திக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னாவே குரு உங்களுக்கு துணையா வர்றார். இப்போ சப்போர்ட்டா வரக்கூடிய குரு உச்ச நிலையில, அதாவது 10 மடங்கு. இந்த அதிசார பயிற்சிங்கிறது சாதாரணமா இல்லைங்க. சாதாரணமாவே குரு வந்து நல்லது செய்வாரு. இந்த அதிசார பயிற்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா 10 மடங்கு சக்தியோட 10 மடங்கு வேகத்தோட அந்த பலன்களை முழுவதுமா உங்களுக்கு கொடுக்க போறார். ஓகேங்களா?
இப்போ ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களுக்கும் என்னங்க நினப்பு இருக்கு? அரசு வேலையில இருந்தா பதவி உயர்வு கிடைக்கணும், புதுசாக நிறைய ஒரு பொறுப்பு கொடுத்தா பரவாயில்ல, கண்டிப்பா கிடைக்கும். தனியார் வேலையில பாக்குறீங்களா? நமக்கு மேக்சிமம் என்ன, தனியார் துறையில வேலை பார்க்குறவங்களுக்குலாம் ஓட்டமே சம்பளத்தை பத்தி தான். அதே போல நல்லா வெளிநாட்டுல ஒரு வேலை கிடைச்சா போதும், உட்காந்துடலாம், அதுவும் கிடைக்கும். தொழில் இருக்கிறவங்க அந்த ஒப்பந்தம் மட்டும் கிடைச்சுனா போதும்பா, தொழில் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும்பா, அந்த எண்ணம் நிறைவேறும். அரசியல் இருக்கீங்களா? மக்கள்கிட்ட ஆதரவு வந்துட்டா போதும், பேரு புகழோட நம்ம சொல்றதுதான் நடக்கும், மேலிடம் நம்ம சொல்றதை கேட்கும். அப்படி 11ஆம் இடத்துல குரு அமர்வதனால அதுல லாபத்தை அதிகமா பார்ப்பீங்க. கடன் குறையும், சேமிப்பு உயரும், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்க, ஏகபோக சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாக போகுது. வீட்டுலலாம் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும், நீங்களே நிறைய சுப நிகழ்ச்சியில கலந்துப்பீங்க. கல்வியில ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தா கூட அது விலகி போகும். வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. போட்டித் தேர்வுகள்லாம் தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஏதாவது ஒரு அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் சொல்ல போனா நீங்க நினைச்ச அரசாங்க வேலையே கிடைக்கும். இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. விவசாயிகள்லாம் விளைச்சல் அதிகமாகும், அரசாங்க உதவி கிடைக்கும், நிதி ஆதரவு கிடைக்கும், ஆரோக்கியமும் மேம்பாடு இருக்கு. ஒட்டு மொத்தமா கன்னி ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த எத்தனை சோதனைகளுமே இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்க கையை பிடிச்சு, தம்பி இது நாள் வரைக்கும் நீ போன பாதை இருண்ட பாதை, கல்லு முள்ளுமா நீ வந்து கஷ்டப்பட்டுட்ட, வா உனக்கு நான் நல்ல பாதையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிசார பயிற்சியை உங்க வாழ்நாள் முழுவதும் மாபெரும் முன்னேற்றத்தை கொடுத்துட்டு போக போறார். அறிவு, செல்வம், குடும்ப சந்தோஷம், பதவி, புகழ் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரப்போகுது. நீ இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய யோகமா வந்து சேர்ந்திருக்கு. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாமே இனிமேல் வெற்றி பெறும். அதனால கவலையே வேணாம். குரு உச்சத்துல உங்களோட இருக்காரு. உங்களுடைய வாழ்க்கையே இனிமேல் ஒளி வீச போகுது. இதுல கன்னி ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும்? திருமணம் ஆகாத பெண்களா இருந்தா நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் வீட்டுல நடக்கும். வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர்வு, நல்ல ஆதரவு கிடைக்கும். இதுவே கன்னி ராசி ஆண்களுக்கு வேலையிலும் சரி தொழிலும் சரி நல்ல வளர்ச்சி இருக்கும், பணவரவு அதிகமாகும், குடும்பத்துல தகராறு குறையும், ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. அரசியல குறிப்பா சொல்றேங்க, எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வல்லமை இருக்க போகுது. கட்சிக்குள்ளேயே வந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே ஐடி துறையில வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்க வெளிநாட்டுல வேலை பார்க்க நினைச்சவங்களுக்கு விசா அனுமதி கிடைக்கும், வெளிநாட்டு கிளைண்ட் கிட்ட வாய்ப்பு கிடைக்கும், ஐடி துறையில புதிய பதவி, ஆன்சைட் வாய்ப்பு கிடைக்குங்க. கூலி வேலை செய்றீங்களா? தினசரி வருமானம் சீரா கிடைக்கும். வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். உடல் உழைப்புக்கு சரியான கூலி கிடைக்கும். நம்பிக்கை உயரும். வீடு கட்டக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். இது எல்லாத்துக்கும் மேலேங்க உடல் உறுதி பெறும், புத்துணர்ச்சி அதிகமாகும், ஆன்மீகத்துல ஆர்வம் கூடும். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உடை அணிவது, விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்யறதுமே இன்னும் உங்களுக்கு பலத்தை சேர்க்கும்.
இப்போ தொடர்ந்து கன்னிராசி செய்ய வேண்டிய விஷயம் என்ன? வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிக்கணும். ஒழுங்கு, திட்டமிடல். கன்னிராசி எப்பவுமே புத்திசாலி தான். ஆனா சந்தேகத்தையும் தயக்கத்தையும் அதிகமான யோசனையும் தவிர்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தொடங்கிட்டா அது பாதியில விடக்கூடாது. நேரம், பணம், ஆற்றலை திட்டமிட்டு பயன்படுத்தணும். இதோட தினசரி ஒரு நல்ல பழக்கம் கூட இருக்கணும். யோகா பண்றது, தியானம் பண்றது, உடற்பயிற்சி பண்றது தொடர்ந்து செய்யணும். கவனமா இருக்க வேண்டியது, அதிகமா யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, சகோதரர்கள் நண்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். கன்னிராசிகளுக்கு உறவுகளாலேயே நஷ்டம் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதனால பண விஷயத்துல கையெழுத்து போடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, குடும்பத்துல கூட அவசரமா முடிவு எடுக்கக்கூடாது, அமைதியா நடந்துக்கணும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். வந்த பணம் கையில தங்காது. இது வந்து கன்னிராசிக்கு பொதுவான விதி. சேமிக்கூடிய பழக்கத்தை கட்டாயம் வச்சுக்கோங்க. மாசந்தோறும் கொஞ்சமாவது சேமிக்க பழகுங்க. நிலத்திலேயோ தங்கத்திலேயோ நீண்ட நாள் முதலீடுலையோ நீங்க வந்து முதலீடு பண்றது சிறப்பு. அதே போல வட்டிக்கு கடன் வாங்காதீங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா சீக்கிரம் வந்து அடைக்க முடியாது, அது சிரமத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் புதன் பிளஸ் குரு பரிகாரம் கன்னி ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற உடை அணிந்து விஷ்ணு சகஸ்கர நாமத்தை ஓதுங்க, விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிற உடை அணிந்து குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. 108 முறை ஓம் பிரீம் பிரகஸ்பதேய நமக இந்த மந்திரத்தை சொல்றது சிறப்பு. அதே போல நீங்க போக வேண்டிய கோயில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் புதன் பரிகாரத்திற்கு, ஆலங்குடி அபத் சகாயேஸ்வரர் கோயில் குருஸ்தலம் குருவுக்காக. அதே போல திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில் சனியுடைய சோதனைகள் குறைய, தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதி, எந்த ஒரு பெரிய கோயிலா இருந்தாலும் சரி தரிசனம் பண்ணுங்க. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடியவை அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன், வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 7. அதிர்ஷ்ட கல் கேட்டீங்கன்னாக்கா பச்சை மரகதம், மஞ்சள் புஷ்பராகம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல ஜோதிடரை பார்த்து கேட்டுக்கிட்டு அணியிறது சிறப்பு. அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு. மொத்தத்துல கன்னி ராசி வாழ்க்கையில ஜெயிக்கணுமா? அதிகமா யோசிக்காத, சந்தேகம் படாத, திடமான முடிவெடு. பண விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது. சேமிக்கூடிய பழக்கத்தை கொண்டு வந்துக்கோ. புதன் பகவானையும் குரு பகவானையும் தவறாம வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்பை பயமே இல்லாம பயன்படுத்துங்க, முன்னேறி போங்க. மொத்தத்துல கடகராசிக்கு பயிற்சியாக்கூடிய குருவால கன்னி ராசி கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் மறந்து கவலை இல்லாம கம்பீரமா உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுன்ற உறுதியோட இந்த அதிசார பயிற்சி, இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு. சிறப்பா இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையே ஒளிமயமா மாறப்போகுது. அந்த சூரியன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரகாசமா அந்த உலகத்துக்கு வெளிச்சம் தராரோ அது போல இந்த அதிசார பயிற்சி கன்னியாசிரி வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. உங்களால பல பேர் நல்லா இருக்க போறாங்க.
இந்த சிறப்பான அதிசார பயிற்சி உங்களுக்கு அரிய நிகழ்வு, அதிசய நிகழ்வு, யோகம். இது மனசுல வச்சுக்கோங்க. உங்க நல்ல மனசுக்கு இந்த காலம் நேரம் சாதகம் வந்திருக்கு, அதை கரெக்டாக பயன்படுத்துங்க. இனியும் தவற விட்டா சொல்லுவாங்க இல்லையா, இனி உன்னை காப்பாத்துங்க அந்த ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாதுன்ற அளவுக்கு தான். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இது கன்னி ராசிக்கு நாங்கள் கணிக்கிறப்பவே எத்தனை நாள் கஷ்டப்பட்டாலையும் இனிமேல் குரு பகவான் உங்க கையை பிடிச்சி சாமர்த்தியமா நீங்க நினைச்சது எல்லாத்தையும் நடத்தி கொடுத்து உங்களை வந்து வழி நடத்த போறார். அந்த துணையுடைய கையை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணும். என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வருத்தப்பட்ட உங்களுக்கு பரவாயில்ல, நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கு, கடவுளும் நமக்கு துணை இருக்காங்க, கடவுளும் இருக்கு. இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு என்ன நினைச்சிருந்தீங்க, கடவுளே இல்லை போடா அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. இப்போ கடவுளை வந்து நீங்க கண் கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் பல விதங்கள்ல பல கடவுள்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறாங்க. நீங்களே கடவுள் தாங்கிறத கன்னி ராசிக்கு உணர வைக்க போறாங்க. நீங்க யாரு, உடைய பலம் என்ன, குறிப்பா பலவீனம் என்னங்கிறத புரிய வச்சிட போகுது. அப்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாரு, நான் இருக்கேன்டா போடா பாத்துக்கலாம் அப்படிங்கிறவாரு. அது போலதான் கன்னி ராசிக்கு புதன் பகவானை அதிபதி கொண்ட உங்களுக்கு குரு பகவான் ஒரு அப்பா மாதிரி பாதுகாப்பை கொடுத்து உங்களை பயம் இல்லாம பயணம் பண்ண வைக்க போறார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுளோட, நீடித்த பேரு புகழோட, நிலைத்த செல்வத்தோட வாழுங்க, வளருங்க, வாழ வைங்க. நன்றிங்க. இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்துல புதன் பகவானும் குரு பகவானும் எங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அதையும் கொஞ்சம் குறிப்பிடுங்களேன். அதாவது உங்களுடைய ஜாதக கட்டத்துல லக்னத்துல இருந்து கணக்கு போடுங்க. லக்னம்ங்கிறது 1ஆம் வீடு, சரிங்களா? அங்க எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அதோட புதன் பகவானும் கூட ஏதாவது கிரகங்கள், அதாவது அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, செவ்வாய், சூரியனே இருந்தாலும் அது அசுபம் தாங்க. அது ஏதாவது பயணம் பண்றாங்களா, இல்ல குரு பகவான் வந்துட்டு எந்த இடத்துல வந்துட்டு இருக்காரு, இதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதுக்கான பலன்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயே சொல்லிடலாம். நன்றிங்க.